அனைவருக்கும் வணக்கம். வானில் நடைபெறும் அதிசய நிகழ்வாக முழு சந்திர கிரகணம் நடைபெற போகிறது. சிவப்பு நிறத்தில் சந்திரன் தோன்ற போகிறார். அப்படி சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் உறுதியாகவே இதை மட்டும் செய்யுங்கள். அப்படி செய்வதால் கிரகண தோஷம் முற்றிலுமாக நீங்கி உங்களுடைய வாழ்வில் யோகம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த நிகழ்வுகள் உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் என்பது வானில் தோன்றக்கூடிய அதிசய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் அந்த வேளையில் சூரியனும் சந்திரனும் வலுவிழக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கிறார், சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழக்கிறார். அதுவும் குறிப்பாக இந்த நிகழ்வு எப்படி நடைபெறுகிறது என்றால் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்பு சந்திரனை விழுங்கும் தருணம் என்பது உறுதியாக சந்திர கிரகணம் என்றும், சூரியனை விழுங்கும் தருணம் என்பது சூரிய கிரகணம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. அது என்னவென்றால் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது தேவர்களும் அசுரர்களும் இணைந்து அந்த பாற்கடலை கடைந்து அதிலிருந்து அமிர்தத்தை எடுக்கிறார்கள். அப்படி பெற்ற அமிர்தத்தை சரியாக பங்கிட்டு கொடுப்பதற்காக விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து வருகிறார். அப்படி மோகினி அவதாரம் எடுத்து வரக்கூடிய வேளையில் முதலில் தேவர்களுக்கு கொடுத்துவிட்டு பிறகு அசுரர்களுக்கு கொடுக்கிறேன் என்று கொடுக்க ஆரம்பிக்கிறார். இதை பார்க்கக்கூடிய ஒரு அசுரர் தேவர்களுக்கே அது முடிந்துவிடும் என்று எண்ணுகிறார். அது மட்டுமல்லாது இதை தவிர்க்க வேண்டும், நம்மளும் அதை உண்ண வேண்டும் என்று அங்கு இருக்கக்கூடிய அசுரர் தேவர் வடிவத்தில் மாறுகிறார். தேவர் வடிவத்தில் மாறியது மட்டுமல்லாது தேவர் வரிசையிலும் அமர்கிறாருங்க. அவரின் வலப்புறமும் இடப்புறமும் சூரியனும் சந்திரனும் வலுவாக அமர்ந்திருக்கின்றன. சூரியனும் சந்திரனும் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் விஷ்ணு மோகினி அவதாரத்தில் அந்த அமிர்தத்தை கொடுத்து கொண்டே வருகிறார். அப்படி கொடுத்து கொண்டே வந்தவருக்கு இவர் மாறி இருக்கக்கூடிய விஷயம் தெரியவில்லை. தெரியாமல் இவருக்கும் அந்த அமிர்தத்தை கொடுத்து விடுகிறார். அதை வாங்கி இவரும் விண்டு விடுகிறார். உண்டு விடக்கூடிய சமயத்தில் வலப்புறமும் இடப்புறமும் இருந்த சூரியனும் சந்திரனும் மோகினியாக இருக்கக்கூடிய விஷ்ணுவை எச்சரிக்க உடனே உணர்ந்த விஷ்ணு பகவான் அவரின் தலையை துண்டித்து விடுகிறாருங்க. அசுரரின் தலையை துண்டிக்கும் போது நேர் எதிராக ஒரு புறம் தலையும் மற்றொரு புறம் உடலும் சென்று விடுகிறது. எனவேதான் நேர் எதிரெதிர் திசையில் ராகு கேது என்று சொல்லக்கூடிய தலைப்பகுதியும் வால் பகுதியும் இருக்கிறது. அப்படி தலையை துண்டித்தாலும் கூட இந்த அமிர்தத்தை அருந்தியதால் சுபத்துவ பண்பை பெற்றிருக்கிறார்கள். அப்படி பெறுவதோடு மட்டுமல்லாது கடுமையாக தவம் இருந்து இறைவனிடம் பல அருள் ஆற்றலை பெறுவதோடு மட்டுமல்லாது நவகிரக அந்தஸ்தையும் பெறுகிறார்கள். ஏழு கிரகம் மட்டும் இருந்த சூழலில் ராகு கேது என்ற ஒரு தனி கிரகமானது உருவாகிறது. அது சாயா கிரகம், அசையா கிரகம், நிழல் கிரகம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் கடுமையாக தவம் இருந்து பெற்ற வரம் அப்படி. அது மட்டுமல்லாது தலை மட்டும் இருக்கக்கூடிய பகுதியில் பாம்புவின் உடலானது இணைகிறது. அதே போன்று உடல் மட்டும் இருக்கக்கூடிய பகுதியில் பாம்புவின் தலையானது இணைகிறது. அப்படி இணைவதால் தான் பாம்பு கிரகம் என்றும் அழைக்கப்படுகிறது. பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டு ஒரே அசுரர் இரு கிரகங்களாக பரிணாமம் கொள்கிறார். ஒன்று ராகுவாகவும் இன்னொன்று கேதுவாகவும் பரிணாமம் கொள்கிறார். அப்படி பரிணாமம் கொள்வதோடு மட்டுமல்லாது தேவர்களுக்கு இணையான பலன்களையும் பெறுவதோடு நவகிரக அந்தஸ்தை பெற்றது மட்டுமல்லாது மனித வாழ்வுல சுக்கிரனுக்கு இணையாக கொடுக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை ராகுவிற்கு கிடைக்கிறது. மற்ற கிரகங்களின் இயக்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை நிறைந்த ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்தையும் நீக்கி மிக தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை கொடுப்பதோடு மட்டுமல்லாது எந்த பணியை செய்தாலும் அதில் தெளிவாகவும் நயவு சுழிவுடன் செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றல் கொடுப்பதோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றிய அச்சம் இல்லாமல் சிறப்பாக செயல்படக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி ராகு கேது சுபத்துவத்தன்மை அடைந்து பல நன்மைகளை கொடுத்தாலும் கூட அவர்களின் வாழ்வில் நடைபெற்ற ஒரு மிக பெரிய இன்னல் நிகழ்வாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வுக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பவர் யார் என்றால் நிச்சயமாக மோகினி அவதாரம் கொண்ட விஷ்ணுவை காட்டிலும் பழிவாங்க துடிக்கக்கூடிய நிகழ்விற்கு காரணமாக இருப்பது காட்டி கொடுக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் தான். எனவேதான் சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்க வேண்டும் என்று சூரியனின் ஒரு புறமும் மற்றொரு புறம் உடல் இருக்கும் போது சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடைபெறுகிறது. அப்படி நடைபெறும் போது சூரிய கிரகணம் என்பது சூரியனின் ஆற்றலை இழக்கும் தருணமாகவும் அதே போன்று சந்திர கிரகணம் என்பது சந்திரனின் ஆற்றலை இழக்கும் தருணமாகவும் அமைகிறது. சூரிய கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஆற்றல் என்பது நேரடியாக பூமியை வந்து அடையாமல் நடுவில் சந்திரன் வந்து தடுத்து விடுகிறாருங்க. எனவே சூரியனினுடைய ஆற்றல் பூமிக்கு கிடைக்காமல் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதாவது சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுகிறது. இது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இதை நாம் உறுதியாக பார்க்கும் போது சந்திரனினுடைய ஆற்றல் பூமிக்கு கிடைப்பதை காட்டிலும் சூரியனினுடைய ஆற்றல் கிடைக்கவில்லை என்பதுதான் சூரிய கிரகணம் என்று அமைகிறது. இது வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பதாக வருகின்ற ஏழாம் தேதி சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. சந்திர கிரகணத்தின் போது சூரியன் பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும். சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் சந்திரனின் மீது பட்டு சந்திரன் மிகவும் பிரகாசமாக ஒளியை வெளிக்கொணர்வார். இப்படி ஒளியை வெளிக்கொணரக்கூடிய சந்திரனின் மீது பூமியின் நிழல் விழுவதால் அந்த ஒளி மங்கும் அல்லது கருமையான நிறம் பெறும் அல்லது மங்கலான வடிவமோ அல்லது பிரகாசிக்க இயலாத ஒரு தன்மையோ ஏற்படுகிறது. முழுமையாக பூமியின் நிழல் சந்திரனின் மீது படக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இதனால் பகுதியாகவோ அல்லது முழுமையாகவோ சந்திரன் மறைக்கப்படலாம். அப்படி மறைக்கப்படக்கூடிய வேலைதான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. தற்போது நடைபெற இருக்கக்கூடிய சந்திர கிரகணம் என்பது வருகின்ற ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு மணி முதல் நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரை நடைபெறுகிறது. இந்த கிரகணத்தை நாம் வெறுங்கண்களாகவோ அல்லது நவீன உபகரணங்களை பயன்படுத்தியும் பார்க்கலாம். ஆனால் கிரகணத்தின் போது சில விஷயங்களை கடைபிடிப்பது நம்மளுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் இது அறிவியலா ஆன்மீகமா என்று கேட்டால் நிச்சயமாக அறிவியல் வேறு, ஆன்மீகம் வேறு. ஏனென்றால் அறிவியல் இன்றைக்கு ஒரு விஷயம் ஒரு நிகழ்வு சரி என்று சொல்லும். ஆனால் அதே நிகழ்வை நாளை நாளைக்கு சரியல்ல, அது தவறு என்றும் சொல்லும். அதற்கு வேறொரு பெயர் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உருவாகும். ஆனால் ஆன்மீகம் என்பது அப்படி அல்ல. உறுதியாகவே சொன்ன நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்க்கையை செவ்வன திட்டமிட்டு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வகையில் பல நெறிகளை வகுத்து கொடுக்கிறது. அதுதான் ஆன்மீகம். இப்படிப்பட்ட ஆன்மீகத்தின்படி கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க வேண்டும் என்றால் தவறாமல் இதை செய்தால் நிச்சயமாக யோகம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் இருப்பது. உறுதியாகவே கிரகணத்தினால் பாதிக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள், முதியவர்கள் போன்றவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. கிரகண தோஷங்களை பாதிக்கக்கூடிய வகையில் நிகழ்வுகளை செய்ய வேண்டாம். கிரகண பாதிப்புகளை தவிர்க்கக்கூடிய வகையில் தர்ப்பை, துளசி மற்றும் கோரைப்புல் போன்றவற்றை எடுப்பதன் மூலம் பல பாதிப்புகள் குறையும். குறிப்பாக பயணங்களை தவிர்க்க முடியாத பயணங்களை மேற்கொள்கிறவர்கள் உடன் இழுத்து செல்வது நல்லது. இது மட்டுமல்லாது இந்த வேளையில் கூர்மையான ஆயுதங்கள், உபகரணங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை தவறாமல் தவிர்த்து விடுங்க. அது நல்லதாக அமையும். இரவு நேர பணிகளில் இருப்பவர்கள் கூடுதல் கவனம் தேவை. இரவு நேரத்தில் வருவதால் பெரிய அளவில் சிக்கல் இல்லை என்பதும் யதார்த்தமாக உண்மையாக அமைந்து விடுகிறது. இந்த நேரத்தில் உணவு சமைத்தல், காய்கறிகள் வெட்டுதல் போன்றவற்றை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் உணவு எடுத்துக்கொள்ளுதல், நீர் அருந்துதல் போன்றவை எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். எனவே அது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதே சமயம் மங்களகரமான சுபகாரியங்களையும் துவங்க வேண்டாம். அதுவும் சில சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையலாம். எனவே தவிர்ப்பது நல்லது. என்ன செய்யலாம் என்றால் சால சிறந்த விஷயமாக பார்க்கப்படுவது இருக்கக்கூடிய இடத்திலே இருப்பது நல்லது. வீட்டில் இருக்கலாம் அல்லது எங்கு இருக்கிறீர்களோ அங்கேயே இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் இருப்பது நல்லது. பொதுவாக வீட்டில் இருப்பதே மிகவும் சால சிறந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கிரகணம் நடைபெறும் போது இறைவனின் ஆற்றலையே வலுவிழக்கிறது. ஏனென்றால் விஷ்ணு பகவானாலே அந்த ஆற்றலை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவராலேயே அந்த உண்மையை அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு வலுவாக இருந்தால் நிழல் கிரகமான ராகு கேது. எனவேதான் ஆலயம் நிச்சயமாக பூட்டப்பட்டிருக்கும். எனவே அந்த வேளையில் நிச்சயமாக வீட்டில் இருப்பது அல்லது இறைவனை நோக்கி மன்றாடுதல் மற்றும் நேர்மறையான சிந்தனையுடன் இருத்தல், தியானம் செய்தல் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். அவை தங்களுடைய வாழ்வில் நிறைந்த மாற்றத்தையும் நன்மையையும் அள்ளி கொடுக்கும். அந்த வேளையில் உறுதியாகவே கிரகணம் நடைபெறும் போது நேர்மறையான எண்ணங்களுடன் இருங்க. கிரகணம் முடிந்ததற்கு பிறகு தவறாமல் குளியுங்கள். குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்யுங்கள். கிரகண தோஷத்தினால் இருக்கக்கூடிய அத்தனை பாதிப்புகளும் விலகி நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே சமயம் கதிர்வீச்சுகளிலிருந்து உடல் நலத்தை பாதுகாப்பதோடு மனநலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நல்ல ஆற்றல் வலுவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த கிரகணத்தை நாம் பார்க்கலாமா என்றால் வானில் நடைபெறக்கூடிய அதிசயமான நிகழ்வுகளை நிச்சயமாக கண்டு மகிழுங்கள். ஏனென்றால் அரிதாக கிடைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது. செய்தால் பல்வேறு வகையான கிரகண தோஷம் நீங்கி நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் பல மகிழ்ச்சியான வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும்.